நலவாரியம் அமைக்கப்பட்டு அந்த நலவாரியத்தின் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் கிராமப்புற பூசாரி நலவாரியம் அமைக்கப்பட்டு பதிமூன்று ஆண்டுகளாக இந்த நலவாரியம் செயல்படவில்லை. பூசாரி நலவாரியத்தை நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்திலே துவக்கப்பட்டு அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்றது. ஆனால் இதுவரை கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்தை செயல்படுத்தவில்லை. தமிழக அரசிடம் பல்வேறு முறை நேரடியாக முறையிட்டும் கிராமப்புற பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தாமல் பூசாரிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படாமல் இருந்து வருகின்றார்கள். இதை விரைந்து செயல்படுத்த வேண்டும். அரசு கட்டுப்பாட்டிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தொடர்பாக மாவட்ட வாரியாக மாவட்ட மாநாடுகளை நடத்தி அரசு கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த மூன்றரை ஆண்டுகளாக போராடி வருகின்றோம். ஆனால் அரசு இதுவரை நம்முடைய கோரிக்கை தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. தமிழக திருக்கோயிலுக்கு பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் இருந்தும் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய பூசாரிகளுடைய நலவாரியத்தை செயல்படுத்தாமல் இருப்பது வேதனை அளிக்கின்றது. இந்த பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு, குறிப்பாக ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பதினேழாயிரம் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊதியம் வழங்க வேண்டும் என்று கடந்த காலங்களில் கோரிக்கை வைக்கப்பட்டு தற்பொழுது பதினேழாயிரம் திருக்கோயில்களுக்கு பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊக்கத்தொகையாக ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பத்தி மூன்று ரூபாய் முப்பத்தி மூணு பைசா. சாதாரணமாக ஒரு மனிதன் காலையில் எழுந்திருத்து வெளியில் வர வேண்டும் என்றால் பதினேழு ரூபாய் குறைந்தது சோப்பு சீப்பு இதெல்லாம் செலவாகுது. ஆனால் இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தொகை வெறும் முப்பத்தி மூன்று ரூபாய். இதை வைத்து அவர் குடும்பத்தை நடத்த முடியாது, அவருடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியாது. வருமானம் இல்லாத துறையாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்து சமய அறநிலைத்துறை என்பது பல கோடி ரூபாய் ஆண்டு வருமானம் வருகின்றது. உண்டியல் மூலமாக, திருக்கோயில் கடைகள் மூலமாக, பல்வேறு வாடகை மூலமாக ஏராளமான வருவாய் வருவாய் இருந்தும் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊதியம் வழங்காமல் ஊக்கத்தொகை என்ற பெயரிலே வழங்குவது எந்த வகையிலும் நியாயமல்ல. எனவே தமிழ்நாடு அரசானது விரைந்து கடந்த நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலமான டெல்லியில் கூட கெஜ்ரிவால் அவர்கள் பூஜாரிகளுக்கு அர்ச்சகர்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கலாம் என்று அறிவித்துள்ளார்கள். அங்க கோயில் கம்மி, வருவாயும் கம்மி. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணாயிரம் திருக்கோயில் இருக்கின்றன. இந்த நாற்பத்தி மூணாயிரம் திருக்கோயில்களுக்கு நாலு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள நஞ்சை புஞ்சை நிலம் இருக்கின்றது. திருக்கோயில் பெரிய வருவாய் உள்ள உண்டியல் வருவாய் இருக்கின்றது. ஆனால் இந்த திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய தமிழகத்திலே இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ரூபாய் ஆயிரம் என்பது மிகவும் குறைந்த தொகையாக இருக்கின்றது. எனவே தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து திருக்கோயில்களுக்கும் மாத ஊதியம் வழங்க வேண்டும். திமுக திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் அறிக்கையில் கிராமப்புற பூசாரிகளுக்கு மாத இரண்டாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அறிவிக்கப்பட்டு மூன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரை எந்த ஒரு பூசாரிகளுக்கும் மாத ஊதியம் வழங்கப்படவில்லை. முதிய பூசாரிகளுடைய ஓய்வூதியம் என்பது தற்போது நாலாயிரம் பேர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பூசாரிகள் ஆறு லட்சத்துக்கு மேல் உள்ளார்கள். அதிலே முதிய பூசாரிகள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் இருக்கின்றார்கள். ஆனால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தொகை நாலாயிரம் பேர்களுக்கு மட்டுமே வழங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே எண்ணிக்கையை முதிய பூசாரிகள் எண்ணிக்கையை அடிப்படையிலே தற்பொழுது பயனாளிகள் எண்ணிக்கை நாலாயிரம் என்பதை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும். பூசாரிகள் ஓய்வூதியம் நான்காயிரம் என்பதை ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும். தற்பொழுது ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆயிரத்தை ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும் என்றெல்லாம் பதினெட்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாவட்ட மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் தான் இந்த மாவட்ட மாநாடு நாமக்கல்லில் துவங்கி தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய கோரி கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பதினேழு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டுக்கெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய பூசாரிகளையும் பொறுப்பாளர்களையும் சிறப்பான முறையிலே அதிக எண்ணிக்கையிலே பூசாரி.